வணக்கம் மேர்களே ஏகேசி சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இன்றைய சூரியகாந்தி பூவிதை ஏலம் பற்றிய தகவல் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள் திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்று வியாழக்கிழமை மின்னணு ஏலமுறையில் நடந்த ஏலத்திற்கு அறுபத்தி மூணு விவசாயிகள் அறுபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒரு கிலோ சூரியகாந்தி பூவிதைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் அவை அறுபத்தி மூணு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது ஏலத்தில் பத்து வியாபாரிகள் பங்கு பெற்று இருபத்தி எட்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு சூரியகாந்தி பூவிதைகளை மின்னணு ஏலத்தில் கொள்முதல் செய்தனர் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ சூரியகாந்தி பூவிதை குறைந்தபட்சம் நாற்பத்தி மூணு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய் இருபத்தொன்பது காசுகள் வரை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது சூரியகாந்தி பூவிதை மின்னணு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார் மேலும் தகவல் பெற கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யுங்கள் நன்றி